வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் futures nifty பற்றி ஒரு big picture, intraday trading opportunities ரெண்டையுமே நம்ம இதன் மூலமாக பார்க்குறோம். இன்னைக்கு யூஎஸ்ல எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன் ட்ரம்ப் ஜெயிச்சா இறங்கும் அப்படின்றதும் ஒரு பொதுவான ஒரு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் டெக்னிக்கலா நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்றதுக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம நிஃப்டினுடைய சார்ட்டுக்கு வந்துட்டோம். நிஃப்டியில ஏற்கனவே உங்களுக்கு நான் நேற்று சொல்லிட்டு இருக்கேன், இந்த டவுன்வர்ட் ட்ரெண்ட்ன்றது ஒட்டுமொத்தத்தில் இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம கீழே நம்ம என்ன சொல்லிட்டே இருந்தோம், ஏறக்குறைய இந்த இடத்துல இறங்குறதுக்கு பிறகு ஒரு டோஜி, ஒரு ஸ்பின்னிங் டாப், இன்னொரு டோஜி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் மூணுமே என்ன சொல்றது, ஒரு ரிவர்சல்கான ஒரு அட்டம்ப்ட் இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரிவர்சல்கான அட்டம்ப்டினுடைய கண்டினியூஷனா தான் இன்னொரு பெரிய ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்திருக்கு. இது எல்லாமே இந்த 8610 அப்படின்றதுல இடிச்சு நிக்கிறத நம்ம பார்க்கிறோம். 8600 610ன்றது முக்கியமான resistance ஆ இருக்கு. நான் நேற்று சொல்லிட்டு இருக்கேன். அதை தாண்டும் போது இது அடுத்த கட்டமா மேலே ஏறி இந்த லைனை தொடும். இந்த லைன் சொல்லும் போது 650 660 இந்த லெவலில் ஒரு resistance இருக்கு. அதை உடைக்கும் போது பிரேக் அவுட் ஆகும். பிரேக் அவுட் ஆகும்போது பெரிய அளவில் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு intraday சார்ட் எடுத்துக்கலாம். அவர்லி சார்ட்ல இதனுடைய நிலைமை என்னன்றதை பார்க்கலாம். இப்போ intraday சார்ட்ல பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு தலைகீழான ஒரு reverse head and shoulder pattern மாதிரியான ஒரு அமைப்பு வந்தாச்சு. இந்த அமைப்பு ரெசிஸ்ட் ஆகக்கூடிய இடம் அப்படின்றத நம்ம உற்று நோக்கினால் அதனுடைய லெவல் கூட நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியான ஒரு பேட்டர்ன் இந்த இடம் தான் எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியான அமைப்பு அப்படின்றது இந்த இடத்துல நிற்கிது. இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டருக்கு பிரேக் அவுட் பாயிண்ட் இன்னைக்கு பிரேக் அவுட் பண்ண முயற்சி பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சு. நல்ல வால்யூம்லையும் நடந்திருக்கு. இதனால இன்னொரு முறை பிரேக் அவுட் ஆகும்போது வலிமை ஏற வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம இந்த எல்லையை எடுத்துக்கலாம். இந்த எல்லை அப்படின்றத எடுத்தோம்னாக்கா இந்த 8575 அப்படின்றது நிற்கிது. இதே கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னாக்கா இந்த எல்லை 858081 இந்த ரேஞ்சில் இருக்கு. ஓகேவா? ஸோ 8585 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு 10 பாயிண்ட் தள்ளி கூட போடலாம். 8585 அப்படின்ற எல்லையை மேலே வச்சுக்கிட்டு கீழே அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒரு support லெவல் அப்படின்றது 8535 அப்படின்ற எல்லை, 35 மேலே வந்து 80 85 அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை பயன்படுத்தி தான் நம்ம வியாபாரம் செய்யணும். இந்த முக்கியமான ரெண்டு எல்லைகளை 8535 மேலே வந்து 80 கூட வச்சுக்கலாம். அதை நான் உங்களுக்காக போட்டு காட்டுறேன். முக்கியமான support எல்லையா நம்ம இப்போ அப்படின்றத ஒரு support ஜோன் எடுத்துக்கலாம். 535 மேலே resistance அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதனுடைய resistance எல்லை 8580ன்னு சொன்னேன். 80 கூட வச்சுக்கலாம். ஏன்னா the gap is about 45 points. இல்லைன்னா 85 கூட வச்சுக்கலாம். இதான் இதனுடைய முக்கியமான எல்லையாக வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க.